நான் தனியாக இருக்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் ஆகுது. நானாக அதை ஃபீல் பண்ணுறேனா இல்லை என்னை சுற்றி உள்ளவங்க நான் தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறாங்களான்னு தெரியல. ஒரே குழப்பமா இருக்குது. அதையே யோசிச்சு யோசிச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது. முன்னாடியெல்லாம் நான் அப்படி கிடையாது, இப்போ ஏன் இப்படி மாறிட்டேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு சிஸ்டர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நானும் வெளிநாட்டில் தான் சிஸ்டர் இருக்கேன். இங்கே எனக்கு ஒரு சில தமிழ் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. எப்போவாச்சும் சேர்ந்து நாங்கள் மீட் பண்ணுவோம். அப்போ அவங்க எல்லோரும் ஒரு குரூப்பாக இருக்கிற மாதிரியும் நான் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அவங்க எல்லோரும் நல்லா க்ளோஸாக இருப்பாங்க, என்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரியே எனக்கு தோணும். அதனாலேயே நான் இப்போல்லாம் அந்த மீட்டப்புக்கு போகிறதே இல்லை. நான் போகலைனாலும் ஃபோன் பண்ணி ஏன் வரலன்னு கேட்குறாங்க, போனாலும் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. லாஸ்ட் டைம் ஒரு ட்ரிப்புக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அந்த டைம் நான் போகலை. அதுக்கு ஃபோன் பண்ணி ஏன் நீங்கள் வரல, ஏன் நீங்கள் தனியாகவே இருக்க நினைக்கிறீங்க அப்படின்னு என் மேலே தப்பு சொல்கிறாங்க. தனியாக இருக்கும்போது கூட நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நிம்மதியாக இருந்தேன். இப்போ இவங்களோட சேர்ந்துட்டு எனக்கு நிம்மதியே இல்லை, ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. என்னையே கார்னர் பண்ணி பேசுகிற மாதிரியே எனக்கு தோணுது. எப்போவுமே நம்ம இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், நமக்கு நிம்மதி கொடுக்குற இடத்துக்கு மட்டும்தான் போகணும், இல்லைன்னா நம்ம அந்த இடத்துக்கு போகவே கூடாது. இந்த சிஸ்டர் பண்ணது கரெக்டு தான். அந்த டைமை வந்து உங்கள் பிள்ளைங்களோடையும் உங்கள் ஹஸ்பண்டோடையும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்காக ஃபீல் பண்ணியோ டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்க.